இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உலகத்தில் அதிகமாக தங்க இருப்பு கோல்டு ரிசர்வ் எந்த நாட்டிடத்தில் இருக்குது, டாப் டென் இடத்தை பிடிக்கக்கூடிய நாடுகள் எது என்ற விடயத்தை தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு ஃபெஸ்டோட வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்ய, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்ய, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஒரு நாடு வல்லரசாக மாறுவதாக இருந்தால் அதற்கு சில குவாலிஃபிகேஷன் இருக்குது. அந்த குவாலிஃபிகேஷன்களில் மிக முக்கியமான ஒன்று தான் அதிகமாக தங்கம் இருக்க வேண்டும். கோல்டு ரிசர்வ் அந்த நாட்டில் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த நாட்டுடைய கரன்சியும் நல்ல பெருமதி மிக்கதாக இருக்கும். இந்த அடிப்படையில் உலகத்தில் எந்தெந்த நாடுகள்கிட்ட அதிகமாக கோல்டு ரிசர்வாக இருக்குதுன்ற விடயத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் டாப் டென் லிஸ்ட்டை எடுத்துக்கொண்டால் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தால் டர்க்கி. இந்த டர்க்கி இடத்துல அறுநூத்தி இருபத்தி நாலு டன் அளவுக்கு கோல்டு இருப்பாக இருக்குது. ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஜப்பான். ஜப்பான் இடத்திலே இருக்கக்கூடிய தங்கத்துடைய மொத்த அளவு எட்நூத்தி நாற்பத்தி ஆறு டன். இந்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு இந்தியா. இந்தியாவிடத்திலே எட்நூத்தி எண்பது டன் அளவுக்கு கோல்டு ரிசர்வாக இருக்குது. இந்த லிஸ்ட்ல ஏழாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து இடத்தில் ஆயிரத்தி நாற்பது டன் அளவுக்கு தங்கம் ரிசர்வாக இருக்குது. ஆறாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு CHINA. சைனாவிடத்தில் இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டன் அளவுக்கு தங்கம் ரிசர்வாக இருக்குது. உலகத்தில் அதிகமாக தங்கத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகளோட லிஸ்ட்ல முதலாவது இடத்துல CHINA தான் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் முன்னூத்தி எண்பது டன் அளவுக்கு கோல்டை இந்த CHINA ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு ரஷ்யா. ரஷ்யாவிடத்தில் இருக்கக்கூடிய மொத்த தங்கத்துடைய அளவு இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு டன். நாலாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு பிரான்ஸ். பிரான்ஸ் இடத்தில் இருக்கக்கூடிய மொத்த தங்கத்துடைய இருப்பு இரண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு டன். பிரான்ஸ் இடத்தில் இந்த அளவுக்கு தங்கம் ரிசர்வாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் தான் ஆப்பிரிக்கா நாடுகளை சேர்ந்த முக்கியமான கனிம வளங்களை இந்த பிரான்ஸ் தான் பல வருடங்களாக சுரண்டி கொண்டிருக்குது. குறிப்பாக புர்கினோ ஃபாசுவை எடுத்துக்கொண்டால் இப்ராஹிம் த்ரோரே ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் இருந்து அதிகமான கனிமங்களை இந்த பிரான்ஸ் தான் சுரண்டி கொண்டிருந்தது. இப்ராஹிம் த்ரௌரே வந்ததற்கு பிறகுதான் இந்த தங்கத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், இது இந்த நாட்டுடைய உரிமை என்று ஐரோப்பாவை தன்னுடைய நாட்டை விட்டு விரட்டினார். இந்த இப்ராஹிம் த்ரௌரே யார் என்பதை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் நான் பேசியிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த புர்கினோ ஃபாசுவிலே உண்டாகி இருக்கக்கூடிய உருவெடுத்திருக்கக்கூடிய சூறாவளி இப்ராஹிம் த்ரௌரே யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு இத்தாலி. இத்தாலியில இருக்கக்கூடிய மொத்த தங்கத்துடைய அளவு இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி இரண்டு டன். இந்த லிஸ்ட்ல இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு ஜெர்மனி. இந்த ஜெர்மனி இடத்தில் இருக்கக்கூடிய மொத்த கோல்டுடைய ரிசர்வ் எவ்வளவுன்னு பார்த்தால் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு டன். இந்த லிஸ்ட்ல நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு, அதாவது முழு உலகத்திலும் அதிகமாக கோல்டு ரிசர்வாக வைத்திருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. இந்த அமெரிக்காவிடத்திலே இருக்கக்கூடிய மொத்த கோல்டுடைய ரிசர்வ்டு அளவு எவ்வளவுன்னு பார்த்தால் எட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூன்று டன். இன்று அமெரிக்கா உலகத்தில் நம்பர் ஒன் வல்லரசு நாடாக இருப்பதற்கு முக்கியமான காரணங்கள்ல ஒன்று இந்த கோல்டும் தான். கோல்டுடைய இருப்பு அதிகமாக அமெரிக்காவில் இருக்குது. இதனால இந்த டொலருடைய பெறுமதியும் முழு உலகத்திலும் அதிகமாக காணப்படுது. எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.